So hi guys, welcome back to my channel S J K Wrestling Universe. So நாம இந்த வீடியோவில் இப்போ லேட்டஸ்ட்டாக வந்திருக்கிற ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட்டை பார்க்க போகிறோம். ஸோ அதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னால் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல்லாம் எல்லாம் போடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்கள் நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
Welcome to great Kirikalan magic show. அலைகடலான திரண்டு வந்து ஆர்ப்பாட்டமே இல்லாமல் இங்கு அமைதியாக அமர்ந்திருக்கும் என் ரசிக பெருமக்களே, உங்கள் எல்லோருக்கும் என் அன்பார்ந்த முதல் வணக்கம்.
வீடியோ ஸ்டார்ட் பண்ணுவோம். ரீசெண்ட் டைமில் வந்து நம்ம பிரான் பிரேக்கர் ஒரு விஷயத்த சொல்லியிருப்பார். ஸோ நான் வந்து இந்த கம்பெனியோட ஃபியூச்சர் கிடையாது. ஸோ நான் இப்போவே வந்து அதாவது இந்த கம்பெனி தான் என்னோட ஃபியூ அதாவது இந்த கம்பெனிக்கு நான் தான் ஃபியூச்சர் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதாவது ஸோ இவர் வந்து நம்ம இவ்வளோ நாள் என்ன சொல்லிட்டு இருக்கிறோம்னா, ஸோ இவர் வந்து இந்த டபிள்யூடபிள்யூல ஃபியூச்சரில் தான் வந்து ஒரு பெரிய ஆளாக இருப்பார். ஸோ அதுக்காக தான் இப்போ டபிள்யூடபிள்யூ ஸோ அவர் ஓவராக புஷ் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லிட்டு இருப்போம். ஸோ பட் அதெல்லாம் கிடையாது. ஸோ இவர் ஆல்ரெடி வந்து பெரிய ஆளாக வளர்ந்தாச்சு. ஸோ இதுக்கு மேலே ஸோ அதாவது ஒரு பெரிய ரெஸ்லர்ஸ்க்கு ஈக்குவலாக இவர் வந்துட்டார். ஸோ அதனால இவரை வந்து ஃபியூச்சர்லாம் சொல்லணும்னா நம்ம நினச்ச ஃபியூச்சர் வந்து இப்போவே அவர் ஆயிட்டார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அது உண்மையா அப்படின்னுட்டு கேட்டிங்கன்னா அது உண்மை தான். ஸோ ஃபியூச்சர் ஃபியூச்சர் ஸோ அதுக்காக மட்டும் கொடுக்குறது அந்த கதையே கிடையாது. ஸோ இப்போ பிராக்லஸ் அதாவது இப்போ பிரான் பிரேக்கர் நினச்சா பிராக்குக்கு ஈக்குவலாக கூட ஃபைட் பண்ணுவார். ஸோ it's suddenly வந்து பிராக்குக்கும் பிரான் பிரேக்கருக்கும் ஒரு வேர்ல்டு ஹெவி டைட்டில் மேட்ச் இருந்தால் கூட ஸோ அது இருந்து பார்க்கலாம். ஸோ ஏற்றுக்கிடாத மாதிரி தான் இருக்கும். ஏன்னா ரெண்டாவது பொட்டன்ஷியலும் நமக்கு தெரியும். பிரான் பிரேக்கர் சொல்ல தேவையே கிடையாது. ஸோ அவர் இப்போ பிராக்குக்கு ஈக்குவலாக ஃபைட் பண்ணுற லெவலுக்கு வந்துட்டார். ஸோ அது மட்டும் இல்லாமல் இப்போ நமக்கு இந்த ரா அதாவது ரா நெட்ஃப்ளிக்ஸ் போய் ஃபஸ்ட் வருஷம் ஆக போகுது. ஸோ இந்த அஞ்சாம் தேதி வந்து ஸோ பிரான் பிரேக்கருக்கும் சிஎம் பங்குக்கும் வேர்ல்டு டைட்டில் மேட்ச் வேறு நடக்க போகுது. ஸோ அந்த மேட்சிலோட நம்ம பேசிகிட்டு இருக்கோம். ஸோ பிரான் பிரேக்கர் ஒருவேளை நம்ம சிஎம் பங்கை தோக்கடிச்சிருவாரோ அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி இருக்கும். ஸோ இது ஃபியூச்சரை நோக்கி போகக்கூடிய ரெஸ்லர்ஸுக்கு நம்ம பேச மாட்டோம். ஸோ ஆல்ரெடி இது பூரா ஃபியூச்சராக நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறதுனால தான் ஸோ ஃபியூச்சர் லெவலுக்கு அந்த ஒரு லெவலில் நம்ம பார்த்துருப்போம்ல, இவர் ஃபியூச்சரில் இந்த மாதிரி வருவார்னு நம்ம எதிர்பார்ப்போம். ஸோ அந்த பார்வைக்கு இப்போ நம்ம பிரான் வந்துட்டாரு. ஸோ அதனால தான் அவரே சிஎம் பங்கை வந்து தோக்க அடிச்சிருவாரோ அப்படிங்கிற ஒரு பயம் நமக்கு இருக்குது. அதனால இதுக்கு மேலே யாருமே வந்து நம்ம பிரான் பிரேக்கரை வந்து ஸோ அவரை ஃபியூச்சர் ஃபியூச்சரில் வருவார் அப்படின்னு எதிர்பார்க்கண்டாம். ஸோ அவர் ஆல்ரெடி வந்து அந்த லெவலுக்கு வந்து பொட்டன்ஷியலாக வளர்ந்துட்டாரு.
ஆள் தெரியல போல் இருக்கு. நாங்கெல்லாம் சிங்கத்தோட உண்ணாக்க வெட்டுக்குன்னு பிடிங்க திங்கிறீங்கடா மர தமிழே.
ஸோ அடுத்ததாக ரீசெண்ட் டைமில் வந்து நம்ம ஷெய்னா பெஸ்லர் வந்து ஒரு இன்டர்வியூல இருந்திருக்காங்க. ஸோ அந்த இன்டர்வியூவில் அந்த இன்டர்வியூ கேட்டிருக்காங்க, ஸோ நீங்களும் ரோண்டா ரூசியும் ஸோ திரும்பவும் எப்போ டபிள்யூ டபிள்யூக்கு வருவீங்க, ஸோ நீங்கள் ரிட்டர்ன் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி கேட்டதுக்கு ஸோ ஷெய்னா பெஸ்லர் சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் அவங்க ரோண்டா ரூசியோட ரிட்டர்னை பற்றி பேசியிருக்காங்க. ஸோ ரெஸ்லிங்கை பொறுத்த வரைக்கும் வந்து ஸோ நெவர் சே நெவர் தான். ஸோ எதுவுமே நடக்காதுன்னு சொல்ல முடியாது, இதுதான் நடக்கும்னு சொல்ல முடியாது. என்ன வேணாலும் எப்போ வேணாலும் எது வேணாலும் நடக்கலாம். ஸோ அதனால நெவர் சே நெவர் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ குறிப்பாக ரோண்டா ரூசி வந்து ஸோ முப்பத்தெட்டு வயசு ஆகுது. பட் அவளுக்கு இன்னும் கேப்பபிலிட்டி இருக்குது ஃபைட் பண்ணுறதுக்கு. ஸோ அதனால அவள் திரும்ப வரமாட்டான்னு சொல்ல முடியாது. ஸோ அவள் திரும்பவும் மேபி வருவா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நெவர் சே நெவர் அவங்க கண்டிப்பாக சொல்லலை, அதாவது உறுதியாக சொல்ல முடியாது. பட் அவ்வளோ அவங்க நினைக்கிறாங்க கண்டிப்பாக ரோண்டா ரூசி வந்து திரும்பவும் டபிள்யூ டபிள்யூக்கு வருவா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதுவும் இப்போ வந்து டபிள்யூ டபிள்யூல வந்து சீஃப் கண்டென்ட் ஆஃபீஸராக இருக்கிற ஸோ நம்மளுடைய ட்ரிபிள் ஹெச்சும் நம்ம ரோண்டா ரூசியும் இப்போ ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்பில் தான் இருக்கிறாங்க. ஸோ மேபி நம்ம ட்ரிபிள் ஹெச் வந்து ஒரு நல்ல கான்ட்ராக்ட் கொடுத்து ஸோ ஓகே உங்களுக்கு குழந்தை பிறந்துடுச்சு, ஸோ நீங்கள் வந்து ஃபுல் டைமாக வரந்தான், ஸோ பிராக் லெஸ்னர் மாரி நீங்கள் வந்து ஒரு பார்ட் டைமராக வந்தால் கூட போதும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக மேபி நம்ம ரோண்டா ரூசி வரலாம் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா ஸோ ஷேனா பெஸ்லர் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதேமாதிரி ஷேனா பெஸ்லர் எப்போ ரிட்டர்ன் வராங்க அப்படின்னு கேட்டதுக்கு ஸோ அதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ ரெஸ்லிங்கை பொறுத்த வரைக்கும் நெவர் சே நெவர் தான். ஸோ எப்போனாலும் நானும் திரும்ப வரலாம். ஸோ பட் நாங்கள் கன்ஃபார்மாக ஒன்றே ஒன்று மட்டும் சொல்லுவேன். ஸோ ஃப்யூச்சரில் கண்டிப்பாக நாங்கள் ஒன் டைம் சேர்ந்து வந்து ரிங்கில் நிற்போம் அப்படின்னு மட்டும் சொல்லியிருக்காங்க.
அவள் வருவாளா, அவள் வருவாளா?
அடுத்ததாக வரக்கூடிய டியூஸ்டே பார்த்தீங்கன்னா ஸோ டபிள்யூ டபிள்யூ வந்து நியூ இயர் ஈவ்னு சொல்லி ஸோ என்எக்ஸ்டியில் ஒரு ஷோ நடத்துகிறாங்க. ஸோ அதில் ஒரு நாலு மேட்சஸ் வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அது என்னென்ன மேட்ச் அப்படிங்கிறத ஸோ நான் நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஸோ அடுத்ததாக நம்ம கோடி ரோட்ஸோட ரீசன்ட் டபிள்யூ டபிள்யூ ஸ்கெடியூல் தெரிய வந்திருக்கு. ஸோ அதாவது இந்த ஜனவரி மாதம் அவர் எப்போ எப்போல்லாம் வர போகிறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்கெடியூல் தெரிய வந்திருக்கு. ஸோ ஜனவரி ரெண்டு ஒம்பது பதினாறு இருபத்தி மூணு முப்பது நடக்க போகிற ஸ்மாக் டவுன் எபிசோடில் வந்து, அதாவது எல்லா எபிசோட்லேயுமே ஜனவரி நடக்க போகிற எல்லா ஸ்மாக் டவுன் எபிசோடுக்கும் ஸோ கோடி ரோட்ஸ் வந்து வர போகிறாரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஸோ டபிள்யூ டபிள்யூ இந்த ஜனவரி மாதம் நடத்தக்கூடிய எல்லா லைவ் ஷோக்கும் வந்து நம்ம கோடி வர போகிறாரு. குறிப்பாக இந்த ஜனவரி மாதம் முழுக்க டபிள்யூ டபிள்யூ கூடயே வந்து நம்ம கோடி இருக்க போகிறாரு ஒரு ஃபுல் டைமாக. ஸோ இதில் குறிப்பிடத்தகுந்த ஒரு விஷயம் என்னென்னா ஸோ ஒன்பதாம் தேதி வந்து ட்ரூக்கும் நம்ம கோடிக்கும் ஸோ அவரோட டைட்டில் மேட்ச் இருக்குது. அந்த அன்டிஸ்ட்ரிபியூட்டட் சாம்பியன்ஷிப் மேட்ச், அந்த three stages of hell match வந்து நடக்க போகுது. ஸோ அதில் ஹைலி பாசிபிளாக வந்து கோடி வந்து டைட்டிலை தோக்குற மாதிரி தான் இருக்குது. ஸோ மேபி தோத்துட்டாருன்னு வச்சுக்கிடுமா. ஸோ தோத்த போகிறவங்க கூட ஸோ அவர் அதுக்கப்புறம் நடக்க போகிற SmackDown episode even Royal Rumble வரைக்குமே பார்த்தீங்கன்னா ஸோ கோடி வந்து ஃபுல் டைமாக வந்து இருக்க போகிறாரு. ஸோ டைட்டிலை தோத்ததுக்கு அப்புறமா ஸோ அவர் எப்படி வருவார், அதுக்கப்புறம் என்ன செக்மெண்ட் பண்ணுவார், இல்லை அதுக்கு அப்புறம் அவர் ஹீல் டர்ன் பண்ணுவார் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
எப்ப அதுதானப்பா எனக்கும் புரியல.
So அடுத்ததாக இன்னையோட வந்து கோடி இரண்டாவது முறையாக வந்து அன்டிஸ்பியூட்டட் சாம்பியனாக இருக்கார்ல, ஸோ அதோட ரெய்னிங் வந்து தெரிய வந்திருக்கு. ஸோ கிட்டத்தட்ட நூற்றம்பது நாளையும் கடந்து வந்து இந்த ரெண்டாவது டைம் அந்த அன்டிஸ்பியூட்டட் டைட்டில் வந்து ரெய்னிங்காக வச்சிருக்காரு.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
அடுத்ததாக டபிள்யூடபிள்யூக்கும் ஸோ பீகாக் நெட்ஒர்க்கும் இடையே இருந்த கான்ட்ராக்ட் வந்து முடிய போகுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு அப்டேட் கிடைச்சிருக்கு. ஸோ இதனால வந்து அந்த பீகாக் நெட்ஒர்க்கில் ஸோ இது வரைக்கும் டபிள்யூடபிள்யூ ஸோ டெலிகாஸ்ட் பண்ணி ஸோ அதுக்கான வீடியோஸ் எல்லாம் ஸோ அவங்க அந்த நெட்ஒர்க்கில் வச்சுருப்பாங்களா, ஸோ அது எல்லாமே வந்து டெலிட் பண்ணியிருக்கிறாங்களாம். ஸோ கூடிய விரைவில் வந்து அந்த கான்ட்ராக்ட் வந்து முடிஞ்சிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ அப்படியே கான்ட்ராக்ட் முடிஞ்சாலும் கூட ஸோ இவங்களோட ரிலேஷன்ஷிப் தொடருமா? ஸோ எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ என்எக்ஸ்டியும் ஸோ அதுக்கப்புறமா சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட்டையும் வந்து இவங்க தான் வந்து டெலிகாஸ்ட் பண்ண போகிறாங்களாம் ஸோ அமெரிக்காவில். ஸோ அதாவது அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் ஸோ பேப்பரிஸ் எல்லாமே வந்து பீகாக் நெட்ஒர்க் தான் வந்து டெலிகாஸ்ட் பண்ணிருந்தாங்க. ஸோ ரா ஸ்மாக் டவுன், அதாவது ரா வந்து நெட்ஃப்ளிக்ஸு, ஸோ ஸ்மாக் டவுன் அங்கே நெட்ஃப்ளிக்ஸ் தான் பார்த்தீங்கன்னா ஸோ போட்டுட்ருக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில் இப்போ அந்த பேப்பரியுமே வந்து டபிள்யூடபிள்யூ ஸோ வந்து பீகாக்கு கிட்ட கொடுக்க போகிறதில்ல. ஸோ அந்த கான்ட்ராக்ட் முடிஞ்சிடுச்சான். ஸோ இப்போ சாட்டர்டே நைட் மெயின் வந்து ஸோ என்எக்ஸ்டி எபிசோடையும் மட்டும் ஸோ பீகாக் நெட்ஒர்க் வந்து டெலிகாஸ்ட் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு நியூஸ் கிடச்சிருக்கு. ஸோ எது எது நடந்தால் நமக்கு என்ன அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ நம்மளுக்கு என்ன தான் நடந்தாலும் ஸோ நம்ம வந்து இங்கே நெட்ஃப்ளிக்ஸில் தான் பார்க்க போகிறோம்.
என்ன வார்த்தடா சொல்லிட்டேன்.
ஸோ அடுத்ததாக ரீசெண்ட் டைமில் வந்து நம்ம டாமினிக் மஸ்டீரியோக்கு வந்து ஒரு இன்ஜுரி, அதாவது ஹேண்டில் ஒரு இன்ஜுரி ஆயிருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் வந்துச்சு. ஸோ அதனால அவர் இப்போ ரெக்கவரியில் இருக்கார். ஸோ இப்போ டேவ் மெல்ட்சர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஸோ அவரோட அவரோட ரிட்டனை பற்றி பேசியிருக்காரு. ஸோ டாமினிக் மஸ்டீரியோ ஸோ எப்போ ரிட்டர்ன் வராரு அப்படிங்கிற மாதிரி ஸோ டேவ் மெல்ட்சர் அப்டேட் கொடுத்துருக்காரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ அவர் வந்து ராயல் டம் ராயல் ரம்பிள் சீசனில் வரலாம். குறிப்பாக ராயல் ரம்பிள் பேப்பரிக்கு தான் ஏதாவது ஷாக்கிங்காக வந்து டாமினிக் மஸ்டீரியோ வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு மூணுலேருந்து நாலு வாரம் பார்த்தீங்கன்னா அவர் வந்து அதெல்லாம் ரிட்டர்ன் வரதுக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அதெல்லாம் கணக்கு பண்ணி பார்க்குறப்போ ஸோ டாமினிக் மஸ்டீரியோ ஒன்று ராயல் ரம்பிளுக்கு முன்னாடி நடக்கக்கூடிய ராவோ ஸ்மாக்டவுனுக்கு வரலாம், அப்படி இல்லைன்னா ராயல் ரம்பிள் பேப்பரிக்கு வரலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ அடுத்ததாக நம்ம ஆண்டனி ஜோசுவா வந்து ஸோ இப்போ ஹாஸ்பிட்டலைஸ்ட்லேருந்து ரிலீஸ் ஆகியிருக்காரு. ஸோ அவரை வந்து டிஸ்சார்ஜ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ ஆண்டனி ஜோசுவாய்க்கு ஸோ நேற்று முந்தா நேற்று வந்து ஒரு ஆக்சிடென்ட் ஆச்சு. ஸோ அதனால் அவரோட ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேரும் இறந்து போனாங்க. அது ஒரு பெரிய ஆக்சிடென்ட் தான். ஸோ அதை பற்றி நம்ம நேற்றைக்கும் நேற்றைக்கு போட்ட வீடியோலையும் பார்த்தீங்கன்னா பேசியிருந்தோம். ஸோ இப்போ ஆண்டனி ஜோசுவாவை ஸோ ஹாஸ்பிட்டல்லேருந்து டிஸ்சார்ஜ் பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக ஒரு சோகமான செய்தி தான். ஸோ ஆனால் கொஞ்சம் காமெடியாக இருக்குது. ஸோ அதாவது நம்ம எம்ஜேஎஃபோட அஃபிஷியல் ட்விட்டர் அக்கௌண்ட் வந்து ஸோ ஹேக் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இது இப்போ ரீசெண்ட் டைமில் தெரிய வந்திருக்கு.
சோழமுத்தா போச்சா? காதுக்குள்ள குரும்பி ரிங்குன்னு சுத்துமே.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
ஸோ அடுத்ததாக இன்னையிலேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிறிஸ் ஜெரிக்கோ வந்து அஃபிஷியல் ஃப்ரீ ஏஜென்ட் ஆகிட்டாரு. ஸோ இப்போ கிறிஸ் ஜெரிக்கோ அவர் விருப்பப்பட்ட கம்பெனிக்கு வந்து ஸோ அவர் ரெசல்வ் பண்ண போகலாம். ஸோ ஆல்ரெடி என்னென்ன ரூமர்ஸ் எல்லாம் வந்துட்டு இருக்குன்னு சொல்லி நம்ம அப்டேட் வீடியோவில் பார்த்துருந்தோம். So yes, of course highly possible இருக்குது. ஸோ ஜனவரி நடக்க போகிற ஃபஸ்ட்டு ரா எபிசோடுக்கு வந்து நம்மளுடைய கிறிஸ் ஜெரிக்கோ வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ பார்க்கலாம் என்ன நடக்குது. ஸோ அடுத்ததாக நம்ம இப்போ மெயின் நியூஸ்க்கு வந்துட்டோம். ஸோ மெயின் நியூஸை பார்க்குறதுக்கு முன்னால் நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம்னா பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோவில் மீ மேலே ஆட் பண்ணதுக்கு ஸோ ரொம்ப டைம் ஆகிடுச்சு. ஸோ இப்போ அது முன்னமாக கூட அப்டேட் வீடியோலாம் பேசிக்கிட்டு ஸோ ஈஸியாக வீடியோ எடிட் பண்ணி போட்டுறேன். பட் இப்போ ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா மீமெல்லாம் தேடி போட்டு எடிட் பண்ணுறதுக்கெல்லாம் படாத பாடு பட வேண்டியிருக்கு. ஸோ இப்படிலாம் கஷ்டப்பட்டு நமக்கு கண்டென்ட் எடுத்துகிட்டு வரக்கூடிய என்ன வந்து இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ மெயின் வேலை யாரோட அப்டேட்டு பார்க்க போகிறோன்னா நம்ம ஓடிசி ட்ரைபிள் சீஃபோட ஒரு அப்டேட் தான். ஸோ அவரோட ரிட்டைர்மெண்ட் அப்டேட். ஸோ உடனே எல்லாரும் பார்த்தீங்கன்னா ரிட்டைர்மெண்ட் அப்டேட்டுன்னு சோகமாக வந்து நீங்கள் உட்காரந்தான் ரொம்ப ஒரு ஹாப்பியான நியூஸ் வந்திருக்கு. ஸோ இதுக்கு முன்னால் ரோமன் ரெயின்ஸ் அவரோட ரிட்டைர்மெண்ட்டை வந்து அறிவிச்சிருந்தார். நம்ம அதுக்குன்னு செப்பரேட் வீடியோலாம் போட்டிருந்தோம். ஸோ கூடிய விரைவில் இருக்கும். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழோட அவர் வந்து ரிட்டைர்மெண்ட் ஆயிடுவார் அப்படிங்கிற மாதிரிலாம் ஸோ நம்ம வந்து அப்டேட்லலாம் பேசியிருந்தோம். பட் இப்போதைக்கு என்ன அப்டேட் வந்திருக்குன்னா ஸோ ரோமன் ரெயின்ஸ் இப்போதைக்கு வந்து அவரோட பிளானெல்லாம் சேஞ்ச் பண்ணியிருக்காராம். ஸோ அதாவது இப்போ அவர் வந்து மூவி நடிக்க போனாலும் கூட ஸோ அவர் வந்து ரெசல் பண்ணுவார். மேபி இப்போ பார்ட் டைமராக இருக்கலாம்ல, ஸோ இதே மாதிரி கூட கண்டினியூ ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ இதனால் அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுக்கு அப்புறம் கூட ஸோ அவர் வந்து ரெசல் பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ அதனால ரோமன் ரெயின்ஸ் வந்து இப்போதைக்கு டபிள்யூ டபிள்யூ விட்டு ரிட்டைர்மெண்ட் ஆகிடுவார் அப்படிங்கிறத யாரும் நம்ப வேண்டாம். ஏன்னா பிளான்ஸ் எல்லாம் சேஞ்ச் ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ டபிள்யூ டபிள்யூனால இந்த வீடியோவில் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி நெவர் சே நெவர் தானே. ஸோ அதனால இப்போ இருக்கிற அப்டேட் படி ஸோ ரோமன் ரெயின்ஸ் இப்போதைக்கு ரெஸ்லிங் எல்லாம் உத்தரவு விட்டு போக போகிறது கிடையாது. ஸோ அவருக்குன்னு சொல்லி ஸோ டபிள்யூ டபிள்யூல வேற லெவலில் ஒரு ரெஸ்லிங் பட்டாளமே இருக்குது, ஃபேன்ஸ் பேஸ் இருக்குது. ஸோ இதனால ரோமன் ரெயின்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுக்கு அப்புறம் கூட அவர் ரெசல் பண்ணுவார். மேபி பார்ட் டைமரில் இன்னும் கொஞ்சம் பார்ட் டைமராக இருப்பார், அவ்வளோதான்.